என்னடா வரிசையாக அடுக்கி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? கம்மல்னால் யாருக்கு தான் பிடிக்காதுங்க. கம்மல் போடும்போது நமக்கே ரொம்ப ஹாப்பினஸ் வரும். ஸோ அந்த மாதிரியான கம்மல் என்கிட்ட எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் எந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முகத்துக்கு அழகு தரக்கூடிய ஒரு விஷயத்தில் கம்மலும் ஒன்று. கம்மல் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ளசண்ட்டாக நம்மளை காமிக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வளையம். இந்த வளையம் வந்து நாகர்கோயிலில் வந்து ரொம்ப ஃபேமஸ். நாகர்கோயிலில் உள்ள எல்லா பெண்கள்கிட்டையும் இந்த வளையம் வளையம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த வளையம் வந்து பின்னாடி சொரை இருக்கும். அந்த சொரை வந்து நான் மிஸ் ஆகிடக்கூடாது, வளையம் கலண்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளாஸ்டிக் ஒரு ரப்பர் எடுத்து நான் போட்டிருக்கேன். இந்த வளையம் வந்து நாகர்கோயில், அதாவது இந்த வளையம் போட்டிருந்தாலே நீங்கள் நாகர்கோயிலா, கன்னியாகுமரி சைடா, கேரளா சைடா அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த வளையம் வந்து ரொம்ப ஃபேமஸ். இதோட காட்டிலும் பெரிய வளையமாக கூட நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இது ஒன்று மட்டும் காதில் போட்டால் போதும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளையே தனியாக யூனிக்காக காமிக்கும். கண்டிப்பாக இது எந்த ஊருக்காரங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த வளையம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கல் கல் கம்மல் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட்டு, க்ரீனு, பிங்க்கு, கோல்டன். இதில் இந்த மாதிரி ஒயிட் கல், க்ரீன் கல், பிங்க் கல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கம்மலையும் இதோடுக்கு மேட்சாக ஒரு நெக்லஸ் வரும். அதை மட்டுமே கழுத்தில் போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. நீங்கள் ரூபி செட் ரூபி செட் அப்படிம்பீங்களே, ஸோ அந்த மாதிரி ரூபி செட்டை காட்டிலும் இந்த மாதிரி கல் வச்ச க இதை போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் கல் வச்ச கோல்டு வாங்க மாட்டோம், ரீசேல் இருக்காது, கல்லோட மதிப்பு இருக்காது, கல்லை உடச்சி எடுத்துருவாங்க, ஸோ அந்த மாதிரி நினப்பாங்க. பட் அதெல்லாம் உண்மை தான். பட் ஆனாலும் கல் வச்ச ஒரு நகை போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இது நான் காமிக்கிறதுல எந்த கம்மல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், இப்போ ரீசெண்டாக உள்ள ஃபேமஸான ஒரு மா மாடல் இது, கம்மல் மாடல். மேலே வந்து மூணு பேர்ல் வச்சுருக்கு, அப்புறம் கீழே மூணு ஹேங்கிங், அதுலேயும் மூணு பேர்ல் இருக்கும். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும் நமக்கு. நீங்கள் டெய்லி வியருக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா ஃபங்க்ஷன் வியருக்கு கூட போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கம்மல் போடும்போது. ஏன்னா இது வந்து வெறும் கோல்டு மட்டும் இல்லை, பேர்ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த கம்மல் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பவளக்கல் வச்ச டைட்டானிக் கம்மல். ஒரு காலத்தில் எல்லாருமே இந்த மாதிரி டைட்டானிக் கம்மல் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், அந்த கல் வந்து அப்படியே ஜொலிக்கும். நவரத்னா கல் அப்படிம்பாங்க. பாருங்கள், ஒவ்வொரு எவ்வளோ கலர் கலராக தெரியுதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுவுமே அப்படி தான், மேலே ஒரு கம்மல், கீழே ஹேங்கிங் வந்து கீழே பவளக்கல், டைட்டானிக் கம்மல் அப்படிம்பாங்க. இது சூப்பராக இருக்குது பாருங்கள்.
டைட்டானிக் கம்மல் பற்றி தெரிஞ்சவங்களும் இதோட மெமரி எனக்கும் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறவங்களும் சின்னதாக ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து ஜிமிக்கி டைப்பில் ஃபுல்லாக கோல்டன், அந்த மேலே உள்ள ஒரு சின்ன மட்டும் ஒரு கல் பிங்க் கலர் கல் இருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக நல்லா மாடர்னாக இருக்கும். சுடிதார் சாரீ எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கம்மலுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கம்மல் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் தட்டி விட்ருங்க. அடுத்து பாருங்கள், சின்னதாக இது மைன்யூட்டான இதுவும் அப்படி தான். எப்படி இந்த பவளக்கல் டைட்டானிக் கம்மல் நமக்கு ஜொலிச்சுது, ஸோ அதே மாதிரி தான் இதுவும் நமக்கு நம்மளாம் ஜொலி ஜொலி ஜொலிக்குது. இது இங்கே ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம், வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கலாம், இல்லைன்னா சிம்பிளாக ஒரு சாரீ கட்டிட்டு அதுக்கு கூட போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய கம்மல் கலெக்ஷனில் உங்களுக்கு எந்த கம்மல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.